மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஆன்மீகம் சம்பந்தமான ஜோதிடம் பேசி வருகிறேன். அந்த வகையில் நவகிரகங்களுடைய பயிற்சியில் குருவும் சனியும் செவ்வாய் பயிற்சியும் நம்மை கடந்து சென்று விட்டது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாதி தூரம் கடந்துட்டோம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் பாக்கிய சனியாக அவர் பலன் தருகின்றார். அதே நேரத்தில் அஷ்டம சனி முடிந்தாலும் கூட சனி பகவானால் எந்த விதமான ஒரு பலனையும் எதிர்பார்க்க முடியவில்லை. காரணம் என்னென்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மெதுவாக தான் கொடுப்பார். அவர் கொடுப்பது வந்து மெதுவாக கொடுத்தாலும் கூட வலுவாக உறுதியாக கொடுப்பார். அந்த வகையில் கலங்க வேண்டாம். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். இந்த செவ்வாய் பெயர்ச்சி தனிப்பட்ட ஒரு செவ்வாய் பெயர்ச்சியை மட்டுமே பலன் சொல்லுவதில்லை. அந்த வகையில் மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்தே சொல்ல வேண்டும். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு, ஒரு மனிதன் இழந்ததை திரும்ப பெற வேண்டுமானால் அது செவ்வாய் தான் காரணம். மற்ற கிரகங்களிலிருந்து தரக்கூடிய கெடுபலனிலிருந்து நம்மை காக்கிற ஒரு கவசம், மற்ற கிரகங்கள் தரக்கூடிய நற்பலனை நமக்கு தடையில்லாமல் தரக்கூடிய ஒரு சக்தியும் செவ்வாய்க்கு உண்டு. செவ்வாயை குஜன் என்று சொல்வார்கள், பூமிகாரர்கள் என்று சொல்வார், பூமி தாயின் பிள்ளை என்று சொல்வார்கள். அற்புதங்க. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் எத்தனையோ அடுக்கிக் கொண்டே போனாலும் கூட ஒரு பெரிய நிகழ்வு இந்த காலகட்டத்தில். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு வருகின்றார். அவர் குருவோடு இணைகின்ற ஒரு பெரிய நிகழ்வு இந்த காலகட்டத்தில். இப்போ குருவும் செவ்வாயும் இணைந்து ஒரு பலனை தரப்போகின்றார்கள். அந்த வகையில பொறுத்த வரைக்கும் செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பன்னிரெண்டாம் இடம், அந்த பதினொன்று பன்னெண்டு அந்த இடத்துல வந்து குருவோடு இணைகின்றார்கள். இது எப்படி இருக்கும் மிதுனராசிக்கு? அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் பயிற்சி பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழு வரை முழுமையான பலனை தரப்போகின்றார்கள். ஒரே ஒரு ரகசியத்தை நான் நடுவில் சொல்கிறேன், இந்த செவ்வாயின் சிறப்பை புரிந்து கொள்வீர்கள். கண் கலங்கி நின்றவர்களுடைய கண்ணீரை துடைக்கிற ஒரு காரணம் எதுன்னா செவ்வாய் தாங்க. செவ்வாய் மட்டும் ஒருவருக்கு சரியாக அமைந்து விட்டால் செவ்வாய் வெறும் வாய் அல்ல, வருவாய் என்றே என்னுடைய அனுபவத்தை சொல்வார். அப்படிப்பட்ட செவ்வாய் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் மிருகசிரீஷம் மூணு நாலு, திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம சோழி பிரசனத்தில் பார்க்கலாம். Maayan Mayam இதை தொடர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு.
மிதுனராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த பன்னிரெண்டாம் இடம் அந்த பதினோராவது இடம், அதில் வந்து குரு பகவான் இருப்பது, அந்த குருவோடு செவ்வாய் சேர்ப்பது அவ்வளவு சிறப்பாக இல்லாவிட்டாலும் கூட கவலையே பட வேண்டாம். இந்த அதையெல்லாம் ஈடுகட்டுகின்ற ஒரு செயலை செவ்வாய் செய்து விடுவார். செவ்வாய் என்ன கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்றாரு, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கன்னு சொல்றாங்க. ஒரு முறைக்கு இருமுறை எந்த காரியமாக இருந்தாலும் யோசித்து செய்யுங்கன்னு சொல்றாங்க. இது ஒன்றும் தப்பு கிடையாதுங்களே. அதாவது அவசரப்பட்டு விட்டு பின்னால் வருத்தப்பட கூடாது இல்லை. அந்த வகையில் ஒரு திருமண வாழ்வாக இருந்தாலும் நல்ல முறையில் அமையுங்க. ஒரு மழை செல்வம் பிறப்பாக இருந்தாலும் நல்ல முறை, ஒரு வம்ச விருத்தி ஏற்படும், தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். ஆனால் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு முன்ஜாமீன் கொடுப்பதோ, பிறருக்கு தேவையில்லாமல் பிறருடைய விஷயத்தில் மூக்க நுழைப்பதோ, பிறருக்கு ஜாமீன் கொடுத்து பணம் வாங்கி கொடுப்பதோ, இதெல்லாம் கொஞ்சம் தடுத்து நிறுத்திடலாம். காரணம் என்னென்னா, இந்த காலகட்டத்தில் என்னுடைய அனுபவத்தில் இந்த இடத்தை இந்த இடம் செவ்வாய்க்கு அவ்வளவு சிறப்பாக இல்லாவிட்டாலும் இந்த இடத்துல ஒரு குருவோடு இணைவதனால கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலையும் அமைந்துவிடும். கவலைப்பட வேண்டாம். இந்த குரு தேவகுரு பிரகஸ்பதி கைவிட்டாலும் கூட அசுரகுரு என்று சொல்லக்கூடிய கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் துணையாக இருப்பதனால் இந்த செவ்வாய் பயிற்சியில இந்த ரெண்டு கிரகனுடைய பாதிப்பை சமன் செய்து விடுவார். வெள்ளம் மாதிரி வரும் பிரச்சனை, கடல் அலை மாதிரி தொடர்ந்து மனசுல ஒரு துன்பமும் துயரமும் அடைத்தாலும் கூட அதை இலேயே எதிர்த்து போராடுகின்றோம் அல்லவா, அதிலே படகிலே கடந்து செல்கின்றோம் அல்லவா. அந்த வகையில களத்திரக்காரகன் சுக்கிரன் துணை செய்வார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒன்று தாங்க, சின்ன சின்ன கோபதாபங்கள் வரத்தான் செய்யும். அதை ஈடுகட்டுகின்ற விதத்துல களத்திரக்காரகன் சுக்கிரன் அதை சமன் செய்து விடுவார். அதே நேரத்தில் ராசியில ரெண்டாம் இடங்கள்ல களத்திரக்காரகன் சுக்கிரன் பலம் பெற்று சஞ்சரிப்பதனால கணவனுடைய உறவு பலப்படும். இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அதனால கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுங்க. அந்யோன்ய பாதிப்பு வந்தாலும் கூட, ஒரு கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்ய பாதிப்பு எது வரும் நினைக்கிறீங்க? வெறும் திருமணம் பண்ணினால் மட்டும் போதுமா? பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போதுமா? குடும்ப பேருக்கு வாழ்ந்தால் மட்டும் போதுமா? அந்த இல்லறம் நல்லறமாக வேண்டுமானால் அந்த கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் வரணும்னா செவ்வாய் தேவை. இதைத்தான் நான் சொன்ன ஒரு ரகசியம்னு. செவ்வாயின் சிறப்பை சொல்லட்டுமா? ஒரு குடும்பத்தினுடைய நன்மை தீமைகளாக இருக்கட்டும், உறவு பலப்படவாகட்டும், உறவு பலப்படுவதோடு அந்த ஒரு இறுக்கம், அவர்களுடைய ஒரு பாசம், அது ஒரு பந்தம், அதை கலத்திரக்காரகன் சுக்கிரன் கொடுத்தாலும் அடிப்படையில் ஒரு நூல் மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுங்க. அதுதான் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் தாம்பத்தியத்துடைய முழு திருப்தியை தரக்கூடியவர். ஒரு தாம்பத்தியம் அதாவது மனப்பொருத்தம் தான் அந்த காலத்தில் பார்க்குற மொழியை உடல் பொருத்தம் பார்ப்பதில்லை. அந்த உடல் பொருத்தம் இயற்கையிலே அமையணும். அதைத்தான் சொல்வார் கவிஞர், பொருத்தம் உடலிலும் வேண்டும், புரிந்தவன் துணையாக வேண்டும், மனைவியின் துணையோடு தானே காமத்தை வென்றாக வேண்டும் என்றெல்லாம் சொல்வார்கள். அந்த பொருத்தம், அந்த உடல் பொருத்தத்துக்கு ஒரு கர்த்தா யாருன்னா செவ்வாய். இதுவரை கணவர் மனைவிக்குள்ளே இருந்து வந்த அந்த அந்யோன்ய குறைபாடை விளக்குவதற்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்த்து போராடுகிற ஒரு மனோ தைரியம் இந்த செவ்வாய் பயிற்சி மிதுனராசிக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, பதவி உயர்வு, பட்டங்கள் அத்தனையுமே இந்த காலகட்டத்தில் செவ்வாய் உங்களுக்கு அமைத்து தருவார். அரசு துறையில் ஏதாவது ஒரு வேலைக்கு முயற்சி பண்ணால் ஒரு சரியான காலகட்டம், அது கடிந்து வரும், உங்கள் பக்கம் அது பலனை தரும். அந்த வகையில் முயற்சி செய்யுங்க. அரசு துறையில் ஆதாயம் பெறக்கூடிய அதிகாரம் படைத்த துறைன்னு பார்த்தீங்கன்னா காவல்துறையை சொல்லலாம், நீதித்துறையை சொல்லலாம், தீயணைப்பு துறையை சொல்லலாம், அரசியலை சொல்லலாம். அத்தனையிலிருந்தும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை செவ்வாய் அமைத்து தருவார். செவ்வாய் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் சந்திரிப்பதற்கான சில எதிர்மறையாக செயல்படுவார். இந்த இடத்துல வந்து செவ்வாயை பொறுத்தவரை எதிர்மறையாக செயல்படுவார். இருந்தாலும் கூட அதில் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய, அதனால தான் சொன்ன கொஞ்சம் கவனமாக இருங்க, கொஞ்சம் நிதானமாக இருங்கள். இந்த காலகட்டம் உங்களுக்கு என்ன தரப்போகுதுன்னா நிறைய பாடங்களை கற்றுத்தரப்போகின்றது. இப்போ உதாரணமாக ஒரு வீடு வாங்க போறீங்கன்னா அந்த ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு பாருங்க. ஒரு வீடு கட்ட முயற்சி பண்ணிங்கன்னா அதீத கடன் வாங்காமல் பார்த்துக்குங்க. ஆக பூமி சம்பந்தமான எந்த பிரச்சனைகள் வந்தாலும் கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக கையாள்வீர்களானால் வெற்றி உங்கள் பக்கம் வசமாகும். அதே நேரம் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஒன்று மற்றும் ரெண்டாம் இடங்களை சஞ்சரிப்பதனால கொஞ்சம் பகைவர்களை சம்பாதிக்கக்கூடிய சூழ்நிலை வரும். நீங்கள் நல்லதே சொன்னால் கூட, நல்ல விஷயத்தை எடுத்து சொன்னாலும் கூட அதை அவர்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். காரணம், புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தினுடைய செவ்வாய் இருப்பதனால எந்த பிரச்சனையும் உங்களை நெருங்குவதற்கான ஒரு இல்லை. எந்த பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வந்தது தலைப்பையோடு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். குறிப்பாக ஒன்பதாம் இடத்துல சனி சஞ்சரிப்பதனால கொஞ்சம் மன உளைச்சல்களும் சங்கடங்களும் வரும். மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன் அல்லவா, அஷ்டம சனி முடிந்தாலும் கூட அந்த பாதி புயல் அடித்து விட்டாலும் கூட அந்த புயலுக்கு பின் அமைதி, நிறைய சேதங்கள் வர்ற மாதிரி தான் சின்ன சின்ன சங்கடங்கள் வந்து தான் இருக்கும். அந்த சங்கடங்கள் படிப்படியாக குறைந்து நிம்மதி தரும். நீண்ட நாள் வருத்திய நோய் படிப்படியாக குறைவதோடு எவ்வளவு சம்பாதிச்சாலும் சம்பாதிச்ச பணம் குடும்பத்தில் ஒட்டலைங்க, அத்தனையுமே விரசெலவாகவே இருக்கின்ற என்பதை நிலையை மாற்றி செவ்வாய் வருவாய் தரக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை உங்களுக்கு அமைத்து தருவார். வெளியூர் பயணங்கள் லாபகரமாக அமையுங்க. குறிப்பாக சொல்லப்போனால் உடல்நல சற்று கவனமாக இருந்துட்டாலே போதும். அதே நேரம் எந்த காரியமானாலும் சற்று யோசித்து நிதானமாக ஒரு முடிவெடுப்பது சிறப்பு. குறிப்பாக சொல்லப்போனால் பழகும் போது பார்த்து பழகுங்க. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பாம்புக்கு பால் ஊற்றிட்டு கொத்துதேன்னா ஆக அந்த வழிகள் ஒரு அதிக நெருக்கத்தை காட்ட வேண்டாம்.
இன்னும் சொல்லப்போனால் கூடா நட்பு கேடாய் முடியும் என்பது போல தவறான மனிதருடைய தொடர்பு இருந்தால் வேண்டாம். இந்த நாற்பத்தைந்து நாட்கள் அதை முடிந்தவரை தவிர்த்து விடுங்கள். அது தவறான பாதையை நோக்கி செல்வதற்கான சூழ்நிலையை ராகு செய்ய இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். ராசியில களத்திரகாரகன் சுக்கிரன், ரெண்டில் புதன் சஞ்சரிப்பதனால எதிலையும் சாமர்த்தியமாக செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். மற்ற கிரக நான் முன்னாடியே சொன்ன ஒரு கிரகத்துடைய பயிற்சி மட்டுமே நம் வாழ்வை நகர்த்தி விடுவதில்லை. ஒரு கிரகத்தினுடைய பயிற்சியே நன்மை தீமைகளை நமக்கு தந்து விடுவதில்லை. மற்ற கிரகங்கள் துணையாக இருக்கிறதுனால என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் செவ்வாய். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பயப்படவே வேண்டாங்க. இந்த செவ்வாய் பயிற்சியில் கொஞ்சம் கவனமும் நிதானமாக இருந்து விட்டாலே அற்புதம். இதுவரை தடைபட்டு போன திருமணமாக இருந்தாலும் சொல்ல, தடைபட்டு போன தொழிலாக இருந்தாலும் கூட, மதில் மேல் மூடையாக வாழ்வு அமைந்தாலும் கூட தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு மனோதிடம், மனோ தைரியம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் மிதுன ராசிக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் செவ்வாயின் அருளை பெற வேண்டுமானால், களத்திரகாரன் சுக்கிரனை அருளை பெற வேண்டுமானால் அருகில் உள்ள அதாவது அருகில் உள்ள சிவாலயம் சென்று சிவனுக்கு இழுப்ப எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க. அந்த இழுப்ப எண்ணெய் கிடைக்கும். அந்த இழுப்ப எண்ணெய்க்கு அவ்வளவு மகத்துவம். அந்த இழுப்பெண்ணெயினால் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதும், திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் ஒரு அற்புதங்க. அது இருபது அடி ஆழத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளத்தில் பாதாள பைரவர் என்று சொல்லக்கூடிய காலசக்கரத்தை கையில் ஏந்திய பைரவர் இருக்கார். அந்த பைரவருக்கு எலுமிச்சம்பழ மாலை சாற்றுவது, அந்த பைரவரை வழிபாடு செய்வது ஒரு அற்புதம். ஏன் சொல்றேன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி முடிஞ்சாலும் கூட சனியினுடைய அருளை நீங்கள் பெற முடியாமல் ஏதோ ஒன்று தடுக்கிறது. அதை தடுப்பதிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு கவசம் பைரவர் தான். ஏன்னா சனி பகவானுடைய குரு யாருன்னா பைரவர் தான். அந்த வகையில் ஒரு ஐம்பத்தொன்று எழுப நூற்றி ஒரு எலுமிச்சம்பழ மாலைகளை இந்த நாற்பத்தைந்து நாட்களை ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த ராகு காலத்தில் பைரவருக்கு அணிப்பது மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புத மாற்றத்தை தரும். கவலையே பட வேண்டாம். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததில் ஒன்று நடப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த செவ்வாய் பெயர்ச்சியில் மிதுனராசிக்கு அமையும்.